அந்த மீன் பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். தூண்டில் முறையில் மீன் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ மீன் பிடிக்க போகிறோம். பிடிச்சி முடிச்சு லாஸ்ட்டாக வந்து அந்த விஷயம் எல்லாம் சொல்ல போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளுங்க. அந்த ஒரு சில மாதங்களுக்கு பிறகு தான் எங்களுக்கு அதனுடைய பலன் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்ள வேணும். எங்களுடைய யூடியூப் ஆரம்பித்து இன்றைக்கு வந்து ஒரு சில மாதங்கள் ஆகியிருக்கிறது. சரி பாருங்க, கொண்டு போக போகுது கொத்து பாருங்க. தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா நான் ungal sako பது. நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய வீட்டில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப மழை காலம் இப்போ எங்களுடைய இலங்கையில் வந்து ரொம்ப மழை பெஞ்சு கொண்டிருக்குது எல்லா இடத்துலையும் கூட. மற்றது சில சில இடங்களில் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஓகே, இருந்தாலும் கூட இப்போ என்னுடைய இடத்துல, அதாவது என்னுடைய சொந்த ஊர் பழுகாமத்தில் நின்று கொண்டிருக்கிறேன், மட்டக்களப்பு மாவட்டம். அங்கே வந்து ரொம்பவே மழை பெஞ்சு கொண்டு இருக்கிற நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் எல்லாருமே கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கேட்டிருந்த நீங்கள் என்ன ரொம்ப நாளாக வந்து வீடியோ காணும் வீடியோ காணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டிருந்த நீங்கள். ஸோ இருந்தாலும் கூட நான் அதுக்கு பதில் இது வரைக்கும் நான் சொல்லவில்லை. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து என்னுடைய வேலை வந்து கொஞ்சம் அதிகரிச்சிட்டுது. தனிப்பட்ட அதாவது பேர்சனலால் வேலை வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்கிற காரணத்தினால ஸோ என்னால் வீடியோ வந்து ரெகுலராக போட முடியாமல் போயிடுது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ சரி ஏதோ ஒரு வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தந்து கொண்டிருப்போம். மறக்காமல் எங்களோட வீடியோ ஒவ்வொன்றுக்கும் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீண்ட நாள் வந்து நாங்கள் வீடியோ போடலாம் போயிட்டுது. குறிப்பாக ஒரு ஐந்து நாள் ஆறு நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோ போடக்கூடிய மாதிரி இருந்தது என்று சொன்னால் அந்த வேலை முக்கியமாக வந்து வேலை வந்து கொஞ்சம் கூடன்ற காரணத்தினால ஃபுல்லாக ஓடி திரிகிறது வந்து டைம் கிடைக்கிற டைமில் மட்டும் வந்து நாங்கள் வீடியோ போட்டுக்கொள்கிறது. ஸோ மற்ற டைம் வந்து வேலைன்ற காரணத்தால் வீடியோ போட்டுக்கொள்ள முடியலை. ஸோ கண்டிப்பாக இனி வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுவோம். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் எந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தரப்போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ, எங்களுடைய இந்த யூடியூப் பயணத்தில் ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் நான் இன்றைக்கு தரப்போகிறேன். ஸோ எல்லாருமே எதிர்பார்ப்பீங்கன்னு நான் அது அப்படி முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதுக்கு முதல்ல நான் இப்போ ஒரு சில சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி ஆக வேணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யூடியூப் ஆரம்பித்து இன்றைக்கு வந்து ஒரு சில மாதங்கள் ஆகியிருக்கிறது. அந்த ஒரு சில மாதங்களுக்கு பிறகுதான் எங்களுக்கு அதனுடைய பலன் வந்து கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கொள்ள வேணும். கண்டிப்பாகவே எல்லாருமே வந்து முயற்சி செய்வாங்க. அந்த முயற்சி வந்து பலன் அடைகிறோம்னு சொல்லி சொன்னால் இந்த தருணத்தை தான் சொல்லலாம், முயற்சியினுடைய பலன் அடைகிற தருணம் என்று சொல்லி எனக்கு இன்றைக்கு இன்றைக்கு நடந்த இந்த சம்பவத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஓகே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முதல் இப்போ வந்து பாருங்கள், விஷயத்துக்கு வருவோம். நிறைய இடங்களில் வந்து அடைமழை வந்து பெய்து கொண்டிருக்குது. ஸோ எல்லாருமே கவனமாயிருங்க. இனி வந்து இயற்கை அனர்த்தங்கள் அதிகமாக நடைபெறுகிற காலம் எங்களுடைய மாரி காலம். இந்த காலத்தில் வந்து எல்லாருமே வீட்டில் இருங்க, வீட்டில் ஸ்டே பண்ணுங்கள். வெளியே போகிறது எல்லாம் மிச்சம் கவனமாக இருக்க வேணும் என்று சொன்னால் வெள்ளங்கள், மற்றது மண் சரிவு, அதாவது மலையக ச மலையகத்த இடங்களில் வந்து மண் சரிவுகள் இடம்பெறுவது வழமை, அதாவது இந்த மாரி காலத்தில். ஸோ எல்லாருமே ரொம்ப கவனமாக அவங்களுடைய வேலைகளை செய்து கொள்ளுங்க. எல்லாருமே ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றது வீட்டுகளில் வந்து உலர் உணர்வுகளை சேமித்து கொள்ளுங்க. இனி வந்து வெள்ளப்பெருக்குகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இனிமேல் அதிகமாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் அடமழை பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னால் எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ ரெகுலர் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, நான் இப்போ வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறேன். ஸோ அதெல்லாம் நான் வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து வெளியில் ஒரு இடத்துக்கு போக போகிறேன். அதுக்கு முன்னால் என்னுடைய வண்டி நான் நிற்கிது. ஸோ அதில் இப்போ போக முடியாது. ஏன்னு சொன்னால் மழை பெஞ்சு கொண்டு இருக்கிற காரணத்தால் அதில் போக முடியாது. ஸோ நடையில் தான் இனி வந்து ஃபுல்லாக அப்படி கூட தூக்குனா நடையில் தான் போக வேண்டி வரும். எல்லா இடமுமே நடந்து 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 இனி உடம்பை குறைக்க போகிறோம். ஏற்கனவே உடம்பு எலும்பாக தான் இருக்குது. ஸோ இன்னும் குறைக்க போகிறோம். ரைட், இப்போ வந்து ரோட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், எங்களுடைய ஊரையும் காட்டத்தான் இவன் நிலைமையில் இருக்குது. ரைட், பாருங்கள், ஃபுல்லாக மழை பெய்து கொண்டிருக்குது. மற்றது தண்ணி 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 என்று சொல்லி சுற்றி வளைச்சி தண்ணி தான். ஸோ அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான், தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. ஆனால் இன்றைக்கும் நேற்றும் தான் அடமழை பெய்தது. ஸோ அதனால் வந்து இன்னும் தண்ணியினுடைய மட்டம் கூடவில்லை, அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இப்போ வந்து ரோட்டால் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஸோ எல்லாருமே யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒருத்தரை வந்து எங்களோட வீடியோவில் காணலை அப்படின்னு சொல்லி. ஸோ யாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும் தானே, விதுவை வந்து எங்களோட வீடியோவில் காணலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிப்பீங்க. ஸோ நான் ஒரு வீடியோவிலே உங்களுக்கு நான் சொல்லி கொண்டது அவர் நிலைமை அப்படின்னு சொல்லி என்னென்னு சொல்லி, ஆளுக்கு வந்து நிறைய வேலைகள், தன்னுடைய சொந்த வேலைகள், கடை ஒன்று செய்கிறார். ஸோ அதனால் ஆளுக்கு யூடியூப்பில் ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குரிய டைம் வந்து கிடைக்கல. அதனால் ஆள் கொஞ்சம் தன்னுடைய வேலைகளை இப்போதைக்கு செய்து கொண்டிருக்கிறார். இனி வரும் காலங்களில் சம்டைம் குயிக்காக வரலாம், இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் நாள் பிந்தலாம், பிந்தியும் வந்து எங்களோட ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ விதுர வீட்டை தான் போய் கொண்டிருக்கிறேன். ஓகே மகளே, இப்போ நம்ம போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த பெய்து கொண்டிருக்கிற மழையில் எங்கூட அங்கில் வந்து மீன் வியாபாரம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறார். இந்த மழையில் வந்து உண்மையாகவே பாதிக்கப்படுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றாட தொழிலில் வந்து ஈடுபடுற ஒவ்வொரு தொழிலாளிகளும் என்ன ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு போனால் தான் அதுக்குரிய அவங்களோட அன்றாட செலவுகளை வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மழை பெய்து கொண்டே இருக்குது. ஆனால் அடமழை பெய்யலை. இந்த விடியம் சரமாரியான மழை பெய்தது. இப்போ கொஞ்சம் மழை லிமிட் வந்து குறைஞ்சிருக்கு. ரைட், ஓகே, பார்ப்போம் எப்போ வெள்ளம் போட போகுது, எப்போ வீட்டை விட்டு போக போகிறோம் அதுவுமே தெரியலை. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்போயே சொல்லியிருந்தேன், நான் கொஞ்சம் மழை அதிகமாயிட்டு அதனால் வீடியோ வந்து தொடர முடியாமல் போயிட்டுது. ஸோ இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஊரில் தான் ஒரு வயலோரம். ஆனால் அது வயல் மாதிரி தெரியாது, இப்போ ஒரு பெரிய ஒரு சமுத்திரம் மாதிரியே தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக மழையில் வந்து எல்லாமே நிரம்பி காணப்படுது. இங்கே வந்து எதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழை நேரம் எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஸோ இந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வந்திருக்கிறோம். என்ன என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கு நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இத்தனை நாளைக்கு பிறகு, அதாவது சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் சொல்கிறதுக்கு வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அழகாக மீன் பிடிக்கலாம். ஸோ அந்த மீன் பிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம். தூண்டில் முறையில் மீன் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இப்போ மீன் பிடிக்க போகிறோம். பிடிச்சி முடிச்சு லாஸ்ட்டாக வந்து அந்த விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயம் காத்துட்டு இருக்குது. ஸோ அடுத்தது வந்து இன்னும் ஒரு சந்தோஷமான விஷயம், எத்தனை மீன் நாங்கள் பிடிக்க போகிறோம், இன்றைக்கி என்னென்ன கறிகளை அதை வச்சு நாங்கள் செய்ய போகிறோம், எத்தனை மீன் பிடிக்கிறதுதான் முதலாவது விஷயம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து வயல் காணிகள், ஃபுல்லாக வந்து வயல் இது. ஸோ இப்போ வந்து மழையால் ஃபுல்லாக நிரம்பி ஒரு குளம் மாதிரி காணப்படுது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆறனுடைய ஓடை என்று சொல்லுவாங்க. இது ஆற்றினுடைய ஓடை. இங்கேருந்து ஆற்று தண்ணி வந்து அங்கேருந்து அங்காலேருந்து ஆறு இருக்குது. ஸோ அங்கேருந்து தண்ணி இதால் வந்து அங்கால ஒரு குளம் இருக்குது. இதுக்கு அப்பாற்ப அந்த கட்டடத்துக்கு அப்பால் வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக இந்த ஓடையை வச்சிருக்கிறாங்க. இதில் தான் நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இதில் உண்மையில் நிறைய மீன்கள் இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், அதில் தெரியும் நினைக்கிறேன். ஸோ மீன் துடிக்கிறது பாருங்கள், பின்னுக்கு பாருங்கள், தண்ணியில் மீன் துடிச்சு கொண்டு இருக்குது. ஸோ அதில் தான் நான் தெரியுது பாருங்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் நிற்கிது. ஸோ அதில் வந்து நாங்கள் தூண்டில போட்டு பார்க்க போகிறோம், மீன் பிடிபடுதா இல்லையா அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
இப்போ வந்து தூண்டிலுக்கு போட்டிருக்கிறோம். ஸோ மீன் படுதா இல்லையான்றது வெயிட் பண்ணி தான் பார்க்க வேணும். இப்படி தான் நாங்கள் தூண்டிலில் மீன் பிடிக்கிற முறை. இதில் பாருங்கள், அதான் அந்த மிதப்புன்னு சொல்லுவாங்க. இதில் சும்மா பண்ணி காட்டுங்க அதை மிதப்பு. அதை வந்து இழுத்துட்டு கொண்டு போவோம். மீன் கொண்டு போகிற டைம் தான் நாங்கள் இழுக்க வேண்டி வரும். சரி பாருங்க, கொண்டு போக போகுது. நான் கொத்து பாருங்க, அது சூம் பண்ணி காட்டுங்கண்ணா. இப்போ வந்து மீன் கொத்துது. ஸோ நான் போகுது பாருங்க, அப்படி தான் மீன் கொண்டு போவோம். பால் பருவம் நீங்கள் ஆ அடிக்கியா?
எடுங்கோ.
இதில் வந்து என்னென்னு சொன்னால் இந்த பால் பருவ மீன் சொல்லுவாங்கண்ணே. இதே கொண்டு வைத்து இருக்கு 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 அப்படியே இருக்கு.
எப்படி கடுமையாக தாட்டிக்காது.
தாடு தாடி கடுமையா இதில் போட்டு பார்ப்போம். என்ன நீங்கள் தள்ளி போட்டு பார்ப்போம். அடிக்குதோ? சரியா?
இது அந்த தாமரைக்குள்ளான் மீன் ஈக்கும்னு சொல்லுவாங்க.
அப்படியா? அந்த தாமரைக்குள்ளையா? இதில் போட்டு பார்ப்போம். என்ன மீன் படுமா வருது?
ஏய், அவங்களுக்கு ஒன்றும் படலை போல.
என்ன கூட்டோடு வாரீங்க, ஒன்றும் படலையா? அது சரி, வரத வரதா என்ன
போடுங்க.
தாளம் ஏறியாது? ஆ ஆ ஆ ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறதுக்கு வந்த இதை பின்ன நிற்கிற ஆள் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் வீடியோக்குள்ளே வந்து ஜிது ப்ரோ உங்களோட விதுவோட அண்ணா அண்ணே, அவர் இப்போ அடுத்த பயணத்துக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கார். ஓகே, எல்லாரும் தான் வந்துருந்தோம் நாங்கள். அங்கால பிறகு நாங்கள் வீடியோ மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. மீன் போட்டு நாங்கள் என்னென்னு சொன்னால் மீன் பிடி வர்ற மாதிரி தெரியலை. ஸோ பார்ப்போம், பிடிபட்டால் காட்டுவோம், இல்லைன்னு சொன்னால் நம்ம இந்த வீடியோ எடுக்கிற ரீசனை லாஸ்ட்டில் பார்த்துக்கொள்ளலாம். ரைட், இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் ஒரு அண்ணா நிற்கார், அவர் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். என்னண்ணா மீன் பட்டா? என்னண்ணா?
பொம்பளை மீனா மீன் வந்து ஆம்பளை பிடிக்கிறா
ஆ ஆ பொம்பளை மீன் ஆம்பளை பிடிக்கலாமா?
பிடிக்கல. நான் கொஞ்சம்
வேறு தெரிஞ்சிருக்கு பாருங்க, மொத்த காட்டுங்க. ஓகே, எங்களுடைய பிரவீன் ப்ரோ. ஓகே, அதுதான் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறார். ரைட், பார்ப்போம், மீன் பிடிபட்டா காட்டுவோம். என்ன என்ன இடத்த சேஞ்ச் பண்ணுவோமா? ஆ அங்கே போ, நான் சொன்ன இடத்துக்கு.
பிளானை சேஞ்ச் பண்ணுவோம்.
ரைட், என்னென்னு சொன்னால் இதில் வந்து இப்போ தண்ணி ஓட்டம் இல்லை தான். என்ன தண்ணி ஓட்டம் இல்லைன்ற காரணத்தால் மீன் வாரது வந்து குறைவாக இருக்குது. மீன் இருக்குதா இல்லையான்றது தெரியாது. ஏன்னா இப்போ கூட வச்சு பிடிச்சிருப்பாங்கண்ணா, மீன் பிடிச்சிருப்பாங்க, எல்லாரும் பிடிக்கிறவங்க தானே பிடிச்சிருப்பாங்க. இப்போ வந்து இன்னொரு இடம் இருக்குது மீன் பிடிக்கிறதுக்கு. ஸோ அந்த இடத்துக்கு போக அப்புறம் போயிட்டு பார்ப்போம், பிடிபட்டா காட்டுறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்து கொண்டுருங்க. வீடியோ எடுத்துகிட்டு போகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழையில் ஃபுல்லாக நனைஞ்சி வீடியோவே எடுக்க முடியாமல் போயிட்டு இருக்கு. ஸோ கடும் மழை இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தொடர்ச்சியை தான் நான் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். கடும் காத்தடிச்சு கொண்டிருக்குது. எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீலங்காவில் வந்து அனர்த்தத்துக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடும் காற்று வீசக்கூடும், கனமழை பெய்யக்கூடும் அப்படி என்று சொல்லி கரையோரங்கள் இருக்கிறவங்கள அவதானமாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் வெள்ளம் வந்துட்டு வளமை வார மாதிரி ஆரம்ப வெள்ளம் இது. இது போக போக இன்னும் கூடும் மட்டும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாரையும் அவதானமாக இருக்கட்டும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ நாங்கள் இதுக்குள்ளால போக போகிறோம். போய் எந்த அளவுக்கு தாளத்துக்கு வந்திருக்குது ஆழம், ஸோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டார்ட்டில் சொன்ன அந்த நல்ல விடயம் எது அப்படி என்று சொல்லி நான் லாஸ்ட்டில் கட்டாயம் சொல்லுவேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
நான் போய் உடுப்பலாம் நினைச்சேன். அதான் போங்க அப்படியே போனாங்க.
மக்களே கொஞ்சம் ரோமில் வந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. வடி வந்து ஒன்று பாருங்க. ஸோ வாகனம் வரக்கூடிய மாதிரி தான் வெள்ளம். ஆஹ் மட்டும் காத்தா இருக்கு. காத்து தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. அலையை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தண்ணியில வர அலைகள் வந்து ரொம்ப பலமாக வந்து கொண்டு இருக்கு. அது காத்தினுடைய வீரியத்துல வந்து கொண்டு இருக்கு. ஸோ அங்கே சூம் பண்ணி காட்டுங்களா அப்படியே. அங்கே பாருங்க, படிகள் வந்து விளையாடி கொண்டிருக்காங்க. மேலே காட்டுங்க, மழையை பாருங்க. ஃபுல்லாக வந்து மழை மூட்டம், அதாவது மேகம் வந்து ஃபுல்லாக கருமேகமாக இருக்குது. மழை இன்னும் கூடுதலாக பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வந்து கரையோரங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் விடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் துப்புரா தண்ணியே இல்லை, ரோட்டுக்கு தண்ணி ஏறாமல் இருந்தது. ஸோ இரவு பெய்த மழையினுடைய வீரியம் தான் இந்த வெள்ளத்துக்குரியது. ஸோ இனியும் பெய்ய போகிற மழைக்கு இது வந்து இன்னும் கூடலாம், இன்னும் வந்து அதிகரிக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. ஸோ பார்ப்போம், கொஞ்சம் தூரம் போய் என்ன என்னன்னு சொன்னால் முதலாவது பிரச்சனை நடக்கவே முடியாமல் இருக்குது. இந்த காற்று காற்று அப்படியே தள்ளிட்டு கொண்டு வருது ஆள் அங்கால அவ்வளவு காத்தா இருக்கு. இரவு இதையும் விட சரமாரியான காற்று வீசி இருந்தது. சூறாவளி எச்சரிக்கை கூட இரவு விடுத்திருந்தாங்க. அதுக்குரிய ஆயத்த நிலைகளை எல்லாரும் வந்து செய்திருந்தவங்க எல்லாருமே அறிவிச்சு எல்லாருக்குமே அந்த அறிவித்தலை வந்து கொண்டு சேர்த்திருந்தாங்க, சூறாவளி வரக்கூடும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா கண்டு கடுங்காத்து இரவு வந்து இதே மாதிரி இதே மாதிரி ஒரு பத்து மடங்கு காற்று வீசி கொண்டிருந்தது. ஒரு ஆள் இப்படி இவிடத்தை நின்றா அப்படியே தள்ளி கொண்டு வர அளவு காற்று வீசி இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி கூடிக்கொண்டிருக்குன்னா சொல்கிறாங்க. காலையில் வந்து கொஞ்சம் தான் தண்ணி நின்றதாகவும் இப்போ வந்து தண்ணி நிறைய கூடி இருக்கிறதாகவும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. என்ன போகலாம், அப்படியே
நடந்த
நடந்து போகலாம். வாகனம் பைக் போமா?
பைக் போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் மங்களகாலமா அடுத்தாலமா கடந்தாலும் என்ன அங்கே போயிடலாம், போய் களுவாஞ்சிக்குடி போயிடலாம்.
அங்கால கடந்தால் பழுவாஞ்சிரி போயிடலாம்.
சரி, அவ ஃபாதர் ப்ளாக் என்னடா எங்களுடைய பிரதான நகரம் வந்து களுவாஞ்சிக்குடி. ஸோ அந்த களுவாஞ்சிக்குடி போகிறதுக்குரிய பாதை ஃபுல்லாக வந்து ப்ளாக் ஆகிட்டுது. இப்போ வந்து எங்களை பழுகாமத்திலிருந்து ஒரு இடமும் போய் கொள்ள இயலாது. இதால் அப்படியே பின் ரோடால் போகணும்னு சொல்லி அதால் போனால் மண்முனை பாலம் வந்து பிளாக். ஸோ அங்கால அதால் போயிடாது. ஸோ இதால் வரும்னு சொன்னால் இதால் பிளாக். அப்படியே வளர்ச்சி மேலால் வருவோம்னு சொன்னால் அங்கேயும் பிளாக். ஸோ இது அங்கன்னு சொன்னால் அதாவது காட்டுப்பாலம் சொல்லுவாங்க, காட்டுப்பாலம் விழாவடி, அதாவது விழா மரத்தடி காட்டுப்பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடம் வந்து ஃபுல்லாக ப்ளாக் ஆகிட்டுது. அதால் வாகனம் போகவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு பதிவு போட்டிருந்தாங்க, வெல்லாவெளி ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கி இருக்கிறதாகவும் அங்கே ஒரு லொரி வந்து தண்ணிக்கு இறங்கி இருக்குது. ஸோ அப்படியான அனர்த்தங்கள் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாருமே ரொம்ப அவதானமாக இருக்கணும். வெள்ளத்தில் வந்து வாகனம் ஓடுறது ஒரு அவசர தேவைக்காக மாத்திரம் உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளுங்க. அனாவசியமாக வெள்ளம் பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி போய் உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் நடந்து கொள்ள வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்களா தெரியும், நான் இவ்வளவு தூரம் தான் வந்திருக்கிறேன். அங்கால போகையில் என்னென்னு சொன்னால் அவ்வளவும் காற்றா இருக்குது. இந்த காற்றுக்குள்ளே வந்து போகவே முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ உங்களோட ஊரில் இன்னும் ஒரு இடங்கள் இருக்குது. ஸோ அந்த இடங்களை நாங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து வெள்ளம் சம்மந்தமான வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சர்ப்ரைஸ் எல்லாருமே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி வீடியோவோட தொடர்ந்து கொள்வோம்னே. பாருங்க, இப்போ வந்து டிராக்டரில் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து களுவாஞ்சிக்குடியிலிருந்து இங்கே வரக்கூடியார்கள், அதாவது வெள்ளத்தில் மாட்டுப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பழுகாமம் அல்லது பெரிய போகிறதீவு, கோயில் போகிறதீவு, வெல்லாவெளி. அங்கே இருந்து களுவாஞ்சிக்குடி, அதாவது பட்டிருப்பு களுவாஞ்சிக்குடி நோக்கி செல்லக்கூடிய பாதையை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அங்கேயும் கூட வீதியால் வந்து தண்ணி பாஞ்சு கொண்டிருக்குது. ஸோ அங்கே வந்து பாதுகாப்புக்காக அந்த சைடில் வந்து போஸ்ட்டுகள் போட்டிருக்கிறாங்க, நீர் அளவு மட்டத்தை குறிப்பிட்டு. ஸோ இன்னும் வந்து ஒரு அடிக்கு நீர் வந்து பாதையால் உயரவில்லை. இருந்தும் கூட அதில் தண்ணி இழுக்கக்கூடிய சூழ்நிலை வந்து எல்லாருமே அதில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இதில் வந்து மோட்டார் சைக்கிளில் பயணிக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணும். மற்றது இனிவரும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே அவதானமாக இருக்க வேண்டிய காலம். ஏன்னு சொன்னால் வெள்ளம், மற்றது அனர்த்தங்களுக்கான எச்சரிக்கை வந்து இலங்கை அரசாங்கத்தால் விட விடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வளிமண்டல திணைக்களத்தால் இலங்கையில் வந்து இப்போ சிவப்பு எச்சரிக்கை சில மாகாணங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்குது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் சரிவு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்குது, வெள்ள எச்சரிக்கையும் வந்து விடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் குளங்களும் இப்போ வான்கதவு திறக்கப்பட்டிருக்குது. ஸோ இன்னும் வந்து தண்ணி கூடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸார் வந்து தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்து கூட எல்லாருமே நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பில் வந்து கவனம் செலுத்தி கொள்ளுங்கள். ஸோ எல்லாருமே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் ஃபஸ்ட்டாக சொன்ன காரணம் இப்போ வரைக்கும் சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் அதை சொன்னதில்லை. ஸோ இனி அந்த விஷயத்தை விஷயத்துக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் தருவோம். கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய விடயத்தை சொல்ல போகிறேன்.
ஓகே, வந்து பார்த்துட்டு இருப்பீங்க வெள்ளத்தினுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இலங்கையில் இது இப்போ தான் காட்டினது எங்களோட ஊரில் மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். ஸோ எங்களோட ஊரை அண்மித்த கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வெள்ளங்கள் ஊருக்குள்ளேயே வெள்ளம் கொண்டு இருக்குது. ஸோ சிவங்களோட வீட்லேயும் வந்து வெள்ளம் ஏறி இடம்பெயர்ந்து இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இப்போ வந்து இப்போவே உருவாகிட்டுது, ஆரம்ப கட்ட சுச்சுவேஷன். ஸோ இனி ஃபுல்லாக வந்து மழை தான் பெய்ய போகுது. ஏன்னு சொன்னால் இப்போ வரத்துற இறுதி மழை காலம் வேறு, ஃபுல்லாக மழை பெய்யும். அது மட்டும் இல்லாமல் இலங்கை பூராக வந்து சில சில மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குது மண் சரிவுக்கு. அதாவது மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் ஃபுல்லாக எத்தனை மாவட்டங்கள், ஒரு சில மாவட்டங்களுக்கு என்ன ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. காற்றை பாருங்கள், ஃபுல்லாக காற்று வீசி இருக்கிற குடையெல்லாம் வந்து எடுத்து வீசி கொண்டிருக்குது. ஸோ எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. அடுத்து வந்து நான் வீடியோவில் ஸ்டார்ட்லேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இன்றைக்கு நாங்கள் யூடியூப் பயணம் ஸ்டார்ட் ஆகி ஒரு சில மாதத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். ஸோ அதை பற்றி நான் இது வரைக்கும் கதைக்கவே இல்லை. இனி வந்து லாஸ்ட் டைம் இதை பற்றி தான் கதைக்க வேணும். ஏன்னா அதை பற்றி சொல்லாமல் முடிச்சேன்னு சொன்னால் எல்லாரும் கமெண்ட்டில் எழுதுவீங்க, சொல்லவே இல்லை சொல்லவே இல்லை சொல்லவே இல்லை எனக்கு திட்டி திட்டி எழுதுவீங்க. ஸோ நான் கண்டிப்பாக சொல்லி ஆக வேணும். நாங்கள் எங்களுடைய யூடியூப் பயணம் வந்து ஸ்டார்ட் ஆகி ஜூன் மாதம் பதினேழாம் தேதி வந்து எங்களுடைய யூடியூப்னுடைய முதலாவது பதிவேற்றத்தை நாங்கள் செய்திருந்தோம். நாங்கள் செய்து இன்றைக்கு வந்து அதனுடான ஒரு பலன் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாகவே நாங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு மாதத்தில் வந்து எட்டியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி மொனிட்டேஷன் சொல்லுவாங்க என்ன, அதாவது யூடியூப்பில் பணம் ஈட்டக்கூடிய, அதாவது மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அடுத்த ஸ்டெப், முதலாவது ஸ்டெப் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபரும், நாலாவது நாலாயிரம் சாரி நாலாயிரம் மணித்தியாலங்களும் எங்களுடைய வீடியோவை அதாவது பயனர்கள் பார்த்துருக்க வேணும் என்ன பார்த்திருந்து அடுத்த கட்டமாக வந்து மொனிட்டேஷன் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள நிறைய ரிஸ்க்குகள் இருக்குது. யூடியூப்பில் வந்து நிறைய ரூல்ஸ்கள் இருக்குது. அவங்களோட சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பயணிச்சிருக்க வேண்டும். ஸோ எல்லா கண்டென்ட்டையும் வந்து அவங்க செக் அவுட் பண்ணி ஸோ அடுத்ததாக எங்களுக்கு அந்த மொனிட்டேஷன் என்று சொல்கிற அந்த ஸ்டெப்பு கொண்டு போவாங்க. அதுதான் வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து மணி ஏர்ன் பண்ணக்கூடிய விஷயம். அது ஒன்றாகி நூறு டாலர்ஸ் வந்து நாங்கள் ஏர்ன் பண்ண வேண்டும். நூறு டாலர்ஸ் ஏர்ன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுடைய சம்பளம் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஸோ இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த சம்பளத்தை வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ எங்களுக்கு ஒன்றாகி ஒன்றரை மாதத்தில் வந்து நாங்கள் இந்த சம்பளத்தை வந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது மாத சம்பளம் வந்து நூற்றி பதிமூன்று டாலர்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. ஸோ முதலாவது மாதம் சம்பளம் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு இரண்டு மாத காலம் எடுத்திருக்கின்றது. ஒன்றரை மாதம், இரண்டரை மாதம், இரண்டு மாதத்துக்கு கிட்டத்தட்ட இரண்டு மாதத்துக்கு எங்களுக்கு கால வரையறை கிடைச்சிருக்கிறது. அது ரொம்ப குறுகிய காலம் மட்டும் சொல்லி சொல்லலாம். சிலவங்களுக்கு வந்து ஐந்து மாத காலமும் எடுத்திருக்குது, சிலவங்களுக்கு வந்து மூன்று மாத காலமும் எடுத்திருக்குது முதலாவது சம்பளத்தை பெற்றுக்கொள்றதுக்கு. ஸோ இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கண்டென்ட்டையும் இனி வந்து நாங்கள் க்ரியேட்டிவாக போட வேணும், பயனர்களை பெற்றுக்கொள்ள வேணும். அது மட்டும் இல்லாமல் இனி எல்லாருக்குமே பிடிச்ச கண்டென்ட் நாங்கள் போட வேண்டியதான் எங்களுடைய டாஸ்க். ஏன்னா ஸோ இனி வர கண்டென்ட் அவ்வளவு வந்து நான் உங்களுக்கு ஏர்லியாகவே சொல்லியிருந்தேன். நான் முதல்ல வீடியோவில் எனக்கு ஒரு சின்ன ஒரு வேலை கண்ட காரணமாக வந்து வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியாது இருந்துச்சு. ஸோ இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவோம். ஸோ உங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய உறவுகளுக்கும் பகிர்ந்து கொண்டு, ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட உறவுகளுக்கும் பகிர்ந்து கொண்டு எங்களோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த தருணம் வந்து நாங்கள் இவ்வளவு காலம் பயணித்த இந்த யூடியூப் பயணத்தில் வந்து பயணித்ததுக்கான வெற்றியை வந்து நாங்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவை கொண்டு வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தனி வீடியோ எடுக்கிறத விட எங்களுடைய சூழ்நிலையையும் காட்டிட்டு எங்களோட சந்தோஷத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்ன்றதுக்காக தான் எடுத்திருந்தோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஸோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். லைஃப் லாங் உங்களோட நாங்களும் பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். உங்களோட வந்து விடைபெறும் நான் ungal sako பது.